எங்க கட்சியை எத்தனையோ முறை உடைக்க பார்த்தீங்க, எத்தனையோ வழக்குகளை உங்களுடைய எட்டப்பனை வச்சு போட்டு பார்த்தீங்க. நீங்க உங்க அப்பாவுடைய அடையாளத்துல கட்சி தலைவராக இருக்கிறீங்க, முதலமைச்சராக இருக்கிறீங்க. நான் அப்படி இல்லை. இங்கே நின்று கூட்டத்தோட கூட்டமா நின்று தலைவருடைய பேச்சு கேட்டு நெருக்கத்துல நின்று கின்னு தள்ளாடி மேல வந்திருக்கு ஸ்டாலினே அவர்களே. கிளை செயலாளர், ஒன்றிய பொறுப்பாளர், மாவட்ட பொறுப்பாளர், மாநில பொறுப்பாளர், எம்எல்ஏ, எம்பி, மந்திரி, முதல் மந்திரி, இப்ப உங்களால பொதுச் செயலாளராக வந்திருக்கிறேன். உழைப்பால் வந்திருக்கிறேன், யாருடைய ரெக்கமெண்டேஷனையும் அல்ல. நான் எப்பொழுதுமே என்னைத்தான் நம்புவேன், உழைப்பைத்தான் நம்புவேன். அந்த உழைப்பால் உயர்ந்திருக்கிற ஸ்டாலின் அவர்களே. அதனாலதான் எங்க கட்சி ஒண்ணுமே பண்ண முடியல. எங்க கட்சியை எத்தனையோ முறை உடைக்க பார்த்தீங்க, எத்தனையோ முறை முடக்க பார்த்தீங்க, எத்தனையோ வழக்குகளை உங்களுடைய எட்டப்பனை வச்சு போட்டு பார்த்தீங்க, ஒன்னும் நடக்கல. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2026 சட்டமன்ற தேர்தலில் எங்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும். எங்க கூட்டணியை சேர்ந்தவர்களும் அதிகமாக இடங்களை வெற்றி பெறுவார். அதே போல சென்னை எழும்பூர் பிரசிடென்சி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில மாணவர்கள் இருக்கையில பா வடிவில போறாராம். இப்ப என்ன, இனிமேல் பள்ளிக்கூடத்துக்கு போனா பா வடிவில நம்முடைய குழந்தைகளை அமர வச்சு கல்வி சொல்லி தராங்களாம். அப்போ அந்த பக்கம் கடைசியா இருக்கிற பிள்ளைக்கு கழுத்து பிடிச்சிக்கும், திரும்பி பார்க்கணும், முதுகு வலி வந்துடும். இதையெல்லாம் தேவையா? ஏப்பா நீங்க பண்ற அட்டகாசம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. குழந்தைகளையும் ஏன் வாட்டி வதைக்கிறீங்க? அவர் நிம்மதியா படிச்சுட்டு இருக்கிறாங்க, அவளையும் விட்டு வைக்கல. அதோட இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த 2-3 நாள்ல மட்டும் ஏகப்பட்ட பாலியல் சீண்டல், கொஞ்சம் நஞ்சம் இல்லை. எங்க ஓமலூர் பகுதியில் நடுநிலை பள்ளியில சில மாணவிகளுக்கு பாலியல் சீண்டல், செங்கல்பட்டுல பாலியல் சீண்டல், நாள்தோறும் பத்திரிகை ஊடகத்தையும் திறந்தா இதுதான் செய்தி. இப்படிப்பட்ட அவல ஆட்சி தொடர வேணுமா? இதுக்கு முடிவு கட்டுகிட்ட தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தல் என்பதை நேரத்தில் தெரிவித்து, இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் ஒண்ணுமே செய்யல, ஒண்ணுமே செய்யல, இதையெல்லாம் செஞ்சேன் செஞ்சேன்னு பேசுறேன். இருப்பு, மாத்தூர் ஆகிய இடங்களில் ஆரம்ப சுகாதார நிலையம் புதிதாக துவங்கப்பட்டது. மங்களம்பேட்டை, இரும்பு ஆகிய இடங்களில் புதிய கால்நடை மருத்துவமனை அமைக்கப்பட்டது. விருதகிரீஸ்வரர் கோயில் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. வேப்பூர் 24 மணி இயங்கக்கூடிய அவசர சிகிச்சை மையம் அமைக்கப்பட்டது. அதோட இங்க கோரிக்கை கொடுத்திருக்கிறீங்க. அதாவது விருதாச்சலத்தில் டேங்க் ஆஃப் எண்ணெய் புளியும் ஆலையை சீரமைக்கப்படும். அதிமுக ஆட்சியில் சீரமைக்கப்படும். விருதாச்சலத்தில் செராமிக் தொழிற்சாலை மீண்டும் செயல்பட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். விருதாச்சலத்தில் புதிய புறநகர் பேருந்து நிலையம் அமைக்க கோரிக்கை வச்சிருக்கிறீங்க, அதுவும் அதிமுக ஆட்சியில் பரிசீலிக்கப்படும்.